இந்த வீடியோ பதிவு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 90s கிட்ஸுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ பதிவு. உங்களுடைய நண்பர்களோ உறவினர்களோ யாராக இருந்தாலும் அவங்க 90s கிட்ஸாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ பதிவை ஷேர் பண்ணுங்கள். 90s கிட்ஸோட வாழ்க்கையில் என்னென்ன நடந்திருக்கு, 90s கிட்ஸோட லைஃப் எப்படி இருந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் ஃபுல்லாக போடுறோம். எனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயத்தையும் நான் சொல்கிறேன். 90s kids அப்படின்னாலே எல்லாருமே உடனே சொல்லுவாங்க, 90s கிட்ஸுக்கு பொண்ணு கிடைக்காது, திருமணம் ஆகாது மட்டும்தான் சொல்லுவாங்க. எல்லாருமே சோசியல் மீடியான்னு எடுத்தாலும் நார்மலாக கேட்டாலும் 90s கிட்ஸ்னால் மேரேஜ் ஆகாது அப்படின்னு மட்டும்தான் சொல்லுவாங்க. இவங்களுக்கு ஏன் மேரேஜ் ஆகலை? முதல்ல 90s கிட்ஸ்னால் யார்? 90s kids அப்படிங்கிறவங்க 1985லிருந்து 1997 வரை இந்த ஸ்டேஜில் பிறந்தவங்களை தான் நம்ம 90s kids அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு பின்னாடி பிறந்தவங்களை பற்றி நான் பேச வரல. அந்த வயதில் பிறந்தவங்களில் 100க்கு 90% டு 80% மேலே திருமணம் ஆகாமல் இன்னைய வரைக்கும் இருக்காங்க. இவங்களுக்கு ஏன் திருமணம் ஆகலை? இவங்களுக்கு திருமணம் செய்ய விருப்பம் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க திருமணம் செய்யாததுக்கு முதல் காரணம் ரொம்ப ரொம்ப பெண்களுடைய அதிக எதிர்பார்ப்பு. ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, 90s கிட்ஸில் பொண்ணுங்க எல்லாருமே டபுள் டிகிரி முடிச்சிருப்பாங்க. 100க்கு 100 பெண்கள் இருந்தாங்க அப்படின்னா அதில் 80% பெண்கள் டபுள் டிகிரி முடிச்சிருப்பாங்க. அதே சமயம் 80% பெண்கள் ஐடி செக்டாரில் தான் வேலை செய்கிறாங்க. இப்போ ஐடி செக்டாரில் வேலை செய்கிற பெண்களில் 50,000க்கும் மேற்பட்ட பெண்கள் 90s கிட்ஸில் பிறந்த பெண்களுக்கு திருமணம் வந்து நடக்காமல் இருக்குதுங்கிறது வந்து 100% உண்மை. அதே சமயம் இவங்க எதிர்பார்க்குற தகுதிக்கு வந்து ஏன் இவங்க பையனை வந்து படிக்கலையா, இவங்க படிக்க போகலையா, இல்லை படிக்க வைக்க முடியலையா? பையனுக்கும் படிக்கிற திறமைகள் எல்லாமே இருந்ததுன்னு சொல்லலாம். ஆனால் இவங்களுக்கு சூழ்நிலை எல்லாமே இருந்துச்சு. ஆனால் இவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா படிக்க போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப விருப்பம் இல்லாமல் இருந்தாங்க. 100 பேர் 90s kids இருந்தாங்கன்னா அதில் 80 பேர் வந்து பார்த்தீங்கன்னா 10வது 12வது தான் முடிச்சிருப்பாங்க. அந்த ஒரு 20% பேர் மட்டும்தான் காலேஜ் போயிருப்பாங்க. அதுவும் ஃபர்ஸ்ட் டிகிரி தான் முடிச்சிருப்பாங்க. செகண்ட் டிகிரிக்கெல்லாம் 100க்கு 95% வாய்ப்பே இல்லை. இப்போ இவங்களுடைய எதிர்பார்ப்பு, பெண்கள் எல்லாருமே டபுள் டிகிரி படிச்சுட்டாங்க, அவங்களோட ஈக்குவாலிட்டி வேணும்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. இவங்க எதிர்பார்க்கறது வந்து தவறு கிடையாது. ஆனால் நீங்கள் பிறந்த வயசில் இருக்கும்போது அந்த ஸ்டேஜிலிருந்து உங்களோட திருமணம் நீங்கள் மேரேஜ் பண்ணுற பையன் உங்களை விட ஒரு 2 வருஷம் டு 5 வருஷம் 6 வருஷம் தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் என்னென்னா 2 வருஷம் இருந்தாலே போதும்னு எதிர்பார்த்தீங்க. இப்போ தான் கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிற ஸ்டேஜ். ஏன்னா இப்போ உங்களுக்கே தெரிஞ்சிருச்சு. ஏன்னா உங்கள் எல்லாத்துக்கும் 30 வயசுக்கு மேலே வந்துருச்சு. இனிமேலும் விட்டோம்னா திருமணம் ஆகாதுன்னு உங்களுக்கே தெரியுது. ஸோ என்னோட கருத்து என்னென்னா, இனிமேலும் நீங்கள் தாமதிக்காமல் திருமணம் பண்ணிக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம இவங்களோட லைஃப்பில் என்னென்ன நடந்ததுன்னு பார்ப்போம். இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தோட்டம் காடு எல்லாமே இருக்கும். ஆனால் அது எல்லாமே கரெக்டான ஒரு ஸ்டேஜில் இருக்காது.
என்னப்பா சொல்கிற, தோட்டங்காட்டு இருக்கும், அது எப்படி கரெக்டான ஸ்டேஜில் இருக்காதுன்னு கேட்குறியா? கரெக்ட். இந்த 90s கிட்ஸினுடைய வாழ்க்கையில் தான் மிகப்பெரிய புயலே அடிச்சிருக்கு. அந்த புயல் என்னன்னு கேட்டிங்கன்னா, அரசாங்கம் அப்போ கொண்டு வந்து ஒரு சட்டம், பெண்களுக்கு சொத்தில் சம உரிமைன்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. அந்த சட்டத்தில் யார் பாதிச்சாங்களோ இல்லையோ, 90s kids 100% பாதிச்சாங்க. ஒரு சட்டத்தை கொண்டு வர்றோம் அப்படின்னா அந்த ஸ்டேஜ் கொண்டு வரும்போது ஸ்டார்டிங்கில் யார் இருக்காங்களோ அவங்க தான் பாதிக்கப்படுவாங்க. இந்த 90s கிட்ஸுடைய சொத்துக்கள் வந்து 100க்கு 90% முதல்ல ஒரு ஸ்டேட்டாக இருந்தாலும் அதை ஒவ்வொரு இதாக வந்து பிரித்தாங்க. அவங்களுடைய சொத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 ஏக்கர் இருக்குன்னா இவங்க மாமாவுக்கும் அந்த உரிமை இருக்கிறதுனால, நல்லா கேட்டுங்க, அது சட்டமாக கொண்டு வந்ததுனால அவங்க உரிமையோடு கேட்கும்போது இவங்க கொடுத்து தான் ஆகணும். ஆனால் இவங்க சர்க்கிளில் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு திருமணம் பண்ணி வச்சிட்டோம், ஓகே ரைட்டு, எல்லாமே செலவு பண்ணி எல்லாம் பண்ணி வச்சிட்டோம்ல, அப்புறம் நம்ம ஏன் சொத்துல பாதி பங்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆனால் சட்டம் அப்படி வந்ததுனால அது மாற்று கருத்து சொல்ல முடியாது. இதை பற்றி முதல்லயே ஃபர்ஸ்ட்லேயே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். 90s கிட்ஸுக்கு திருமணமாகாத சொத்துக்கள் ஏன் பிரிஞ்சுது, இவங்களுக்கு போய் உரிமையாக கேட்க வேண்டியவங்க யாருன்னெல்லாம் டீட்டெயிலாக முதல்லயே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இருந்தாலும் இந்த பதிவில் சொல்கிறேன். இந்த 90s கிட்ஸில் பையங்களுக்கு எல்லாத்துக்குமே திருமணம் செய்ய வேண்டிய முக்கிய பொறுப்பு அம்மா அப்பாவை விட சித்தப்பா, பெரியப்பா, மாமா, தாய் மாமன், உறவினர்களில் உடைய மாமன் முறையில் இருப்பா, இந்த 4-5 முக்கியமான உறவினர்களுக்கு மட்டும்தான் முக்கிய பொறுப்பு இருந்தது. இந்த முக்கியமான பொறுப்பு இருக்கிற இவங்க எல்லாருமே இந்த சொத்து பிரச்சனையினால தான் அவங்க வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு போக முடியல. ஏன்னா இவங்களுக்கு அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொத்து பிரச்சனை வந்துடுது. அப்புறம் எப்படி போய் இவங்க போய் முன்னாடி நின்று அவங்களோட பையனுக்கு வந்து திருமணம் பண்ணி வைப்பாங்க? இதை விட மிகப்பெரிய விஷயம் இன்னொன்று நடந்திருக்கு. இவங்களுக்கு பெண் கொடுக்க யாராவது வந்து கேட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களே வந்து சிலர் எல்லாத்தையும் சொல்ல சிலர் வந்து தட்டி விட்டுருவாங்க. அது ஏன்னா இந்த சொல்லும் போது அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், அடா நம்ம இவங்களுக்கு தட்டி விட்டோம், இவங்களுக்கு இப்படி பண்ணி விட்டோம். அப்படி நீங்கள் தயவு செய்து தட்டி விடவே விடாதீங்க. நாளைக்கு அங்கே வந்த நிலை உங்களுடைய குழந்தைகளுக்கு வராதுன்னு என்ன நிச்சயம்? எப்பவுமே ஒருத்தர் திருமணம் பற்றி பேசும்போதோ அவங்களுடைய வாழ்க்கையில எது நடந்தாலும் அது இறைவன் பார்த்துக்குவார். உங்களுடைய பதில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களுடைய தரப்புலேருந்து விலகிக்கிங்க. இல்லை நான் வந்து பார்த்தேன்ப்பா அவன் பையன் கெட்ட பையன், தண்ணி அடிக்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இது பண்ண வேண்டாம். அதே மாதிரி இந்த 90s kids பையன் எல்லாருமே 100க்கு 90% இவங்க எப்படின்னு கேட்டிங்கன்னா, மாமா, சித்தப்பா, பெரியப்பா இவங்க எல்லாமே நல்லா ஃப்ரெண்ட்ஷிப்பாகவே பழகிட்டு இருந்திருக்காங்க. எப்படி சொல்கிறேன்னா, பொண்ணோட சித்தப்பா பெரியப்பாகிட்டயே கூடயே போய் உட்காந்து சரக்கு அடிக்கிறது, விளையாடுறது, எல்லா வேலையும் பண்ணுவாங்க. அப்போ வந்து அந்த பெண்ணை வந்து இவங்க திருமணம் செய்ய கேட்கும்போது அவங்க எப்படி ஓகே சொல்லுவாங்க? 90s kids பையன் எல்லாருமே அவங்க சித்தப்பா, பெரியப்பா, மாமா, மச்சான் இவங்க உறவினர்கள் எல்லாமே ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பாக சோசியலாக இருப்பாங்க. அவங்க கூடயே சேர்ந்து ஜாலியாக சுற்றுறதும், நிறைய வெளியே டூரிங் போகிறதும், சில பல தவறுகள், அதாவது சரக்கு அடிக்கிறது இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அதெல்லாமே அவங்க கூட கொஞ்சம் வெளிப்படையாக ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. நாளைக்கு இது வந்து நார்மலாக அந்த ஸ்டேஜில் இருக்கிறது. இதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு கேட்டிங்கன்னா, இவங்க இந்த விஷயங்கள்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் திருமணம்னு ஒரு உறவுக்குள்ளே வரும்போது அவங்களே இவங்க கூட ஜாலியாக இருந்த நபர்களே, சித்தப்பா, பெரியப்பா, மாமா, மச்சான் இவங்களே வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பையனுக்கு பெண்ணு கொடுக்காதப்பா, அவன் எவ்வளோ சேட்டை பண்ணுறான், எவ்வளோ சரக்கு அடிக்கிறான், தண்ணி அடிக்கிறான், கஞ்சா அடிக்கிறான், என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் சொல்லி அவங்க தான் வந்து முதல் தடையாக இருப்பாங்க. இது அவங்களுக்கு தெரியல. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நிறைய பேருக்கு இந்த விஷயம் நடந்திருக்கு. அதனால தான் நான் இந்த விஷயத்தையே சொல்கிறேன். இல்லைன்னா நான் எதுக்கு இந்த விஷயத்தை சொல்ல போகிறேன்? அதே மாதிரி இந்த பொண்ணுங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப ஆடம்பரமாக காட்டியிருப்பாங்க. அதே மாதிரி இவங்க எல்லாருமே பெண்கள் எதிர்பார்க்கறது எல்லாமே உறவினர், அதாவது பையன் மட்டும் வேணும், அவங்க அம்மா அப்பா கூட வரக்கூடாது, தனியாக இருக்கணும், தோட்டங்காடு எல்லாம் இருக்கணும், இவங்க தோட்டத்தில் போய் வேலை செய்ய மாட்டாங்க, எல்லாம் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன். அதாவது வந்து நகை இவ்வளோ போடணும், ரொம்ப டிமாண்ட் பண்ணும்போது அவங்களுக்கே வந்து விருப்பமே இல்லாமல் போயிருது பையங்களுக்கு. இவங்க எவ்வளோ எதிர்பார்க்கணும், தனியாக வீடு வேணும். நீங்களும் நிறைய சோசியல் மீடியாவில் பார்த்துருப்பீங்களா, அதுக்கு மேலே நம்ம ஒன்றும் தெளிவாக சொல்லணுங்கிறது. இவங்க எதிர்பார்க்குற அளவுக்கு உண்டான கெப்பாசிட்டி அந்த பையனுக்கு இருக்காது. நார்மலாக இங்கேருந்து பேசிக்காகவே எடுத்தோம்னா மிகப்பெரிய பாதிப்பு இவங்களுக்கு தான். இவங்க படிக்கும்போது ஹிந்தியை வந்து படிக்கக்கூடாதுன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. நார்மலாக இவர்கள் எல்லாமே ஹிந்தி நார்மலாக படிச்சிருந்தா, என்னோட அனுபவ ரீதியான உண்மையை சொல்கிற தெளிவாக கேளுங்க. 90s kids Hindi படிச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்க மத்திய அரசாங்கத்தில் 100% ஒரு 100 பேர் இருக்காங்க அப்படின்னா ஒரு 50 to 60 பேர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழர்கள் ஹிந்தி படிச்சிருந்தாங்க அப்படின்னா 100% வேலையில் சேர்ந்துருப்பாங்க. ஏன்னா அவங்க இப்போ நார்மலாக ஸ்கூலில் படிக்கும்போதே ஹிந்தி நாலேஜ் இருந்திருந்தது அப்படின்னா அந்த அளவுக்கு வந்திருப்பாங்க. ஏன் இப்படி தூரம் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நார்த் இந்தியன்ஸில் எல்லாருமே 8வது 10வது 12வது இவங்க முடிச்சவங்க தான் அதிகமாக சென்ட்ரல் கவர்மெண்ட்லாம் வேலை செய்கிறாங்க. அவங்கள விட நம்ம இங்கே வந்து கல்வி வந்து அருமையாக இருக்குது, ஆனால் ரொம்ப இதாக இருக்குது. கல்வி இருக்குது, அதில் வந்து பார்த்தீங்கன்னா லிமிடெட், எல்லாத்துக்குமே பணம் கட்டினா மட்டும்தான் ஹிந்தியே படிக்க முடியுங்கிற நிலையில மாற்றி வச்சுட்டாங்க. ஆனால் இவங்க ஹிந்தி அப்போ படிச்சிருந்தாங்க அப்படின்னா இவங்களோட லைஃப் ஸ்டைலே வேற லெவலில் மாறி இருக்கும். நிச்சயமாக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்க வேலையில் போயிருப்பாங்க. அது இங்கே ஸ்டேட் கவர்மெண்ட்ல சென்ட்ரல் கவர்மெண்ட்ல கண்டிப்பாக போயிருப்பாங்க. அதே சமயம் சென்ட்ரல் கவர்மெண்ட் போகிறதுக்கு உண்டான இவர்களுக்கு உண்டான ஃபெசிலிட்டிஸ், அதாவது வந்து மத்திய அரசாங்கத்தில் இந்தந்த வேலை வருதுப்பா, இந்தந்த ஒர்க்கு வருது, இந்தந்த ஜாப்புகளுக்கு எல்லாமே நீ இப்படி இப்படி அப்ளிகேஷன் போடலாம், இப்படி ஜாயின் பண்ணலாம், இந்த மாதிரி நீ வந்து ஸ்கில்ஸ் எல்லாத்தையுமே நீ வந்து இப்படி வளர்த்திக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கு உண்டான வழிமுறைகளோ சொல்வதற்கான நடவடிக்கைகளோ இல்லை. 2K kids நீங்களாவது வந்து இதை வந்து தெரிஞ்சு ஹிந்தி எல்லாமே படித்து முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஸ்டேட் கவர்மெண்ட்டில் ஜாப் வாங்குறத விட சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஜாப் வாங்கினா உங்கள் லைஃப் மட்டும் இல்லை, உங்களுடைய சந்ததிகள் எல்லாத்தோட லைஃபுமே செட்டில் ஆகுங்கிறது வந்து 100% மறுக்க முடியாத உண்மை. அதனால் என்னுடைய கருத்து, முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலைக்கு அதிகமாக ட்ரை பண்ணுங்கள். ஸ்டேட் கவர்மெண்ட் வேலையை விட சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை உங்களுடைய லைஃபை மட்டும் இல்லை, உங்களுடைய சந்ததிகளுடைய பின்னாடி இருக்கிற எல்லாத்தோட லைஃபையுமே செக்யூர் அண்ட் சேஃப் பண்ணுங்கிறது என்னுடைய கருத்து. நீங்கள் நிறைய விஷயங்கள் பார்ப்பீங்க, படிப்பீங்க, அது எல்லாமே கேட்டு அதுக்கப்புறம் நான் சொல்கிறது உண்மையாக பொய்யான்னு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ அந்த 90s கிட்ஸோட லைஃப்பில் வரும். இந்த திருமணம் பண்ணுறதுக்கு அப்படின்னா நிறைய கோயில் போகணுமா, எல்லாம் ஜோதிடர்கள் சொல்லுவாங்க, உனக்கு வந்து இப்போ டைமிங் வந்து ரொம்ப இதாக இருக்குது, குருபலன் இருக்குது, ஜாதகம் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது, திருமணம் நடக்குன்னு. தவறு. ஜாதகம் என்பது ஒரு லிமிட் தான். அதை மீன் தாண்டி நம்மளோட முயற்சிகள் இருக்குது. நம்மளுடைய முயற்சிகளோட இதில் நம்மளோட உறவினர்களோட சப்போர்ட்டும் வேணும். நீங்கள் திருமணத்துக்கு மட்டும் போய் உங்கள் உறவினர்களை நாடாமல் முடிஞ்ச வரைக்கும் இனிமேல் உறவினர்கள், பழைய உறவினர்கள் எல்லாத்தையுமே முடிஞ்ச வரைக்கும் ஈர்த்து சேர்த்து கொண்டு போனால் உங்களுக்கு திருமணம் நடக்கும். இன்னும் சிம்பிளாக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய பங்காளிகளோ மாமன் மச்சான் இவங்க எல்லாத்தையுமே நீங்கள் அரவணைச்சு கொண்டு போனீங்கன்னா மட்டும்தான் உங்களுடைய 90s கிட்ஸோட வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கும். நீயா நானாலேயே கோபிநாதனே ஒரு டைம் சொல்லியிருப்பார், ஒரு பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சித்தப்பா வந்து மிரட்டுவார், அத்தை மாமா இருக்கும்போது சொந்த பையனையே அப்பாவோ அம்மாவோ அடிக்கவே முடியாது அப்படின்னு ஒரு சோழியை சொல்லியிருப்பார். அந்த பையனை வந்து அவங்க அத்தை இருக்கிறப்போ, அதாவது வந்து அப்பாவினுடைய தங்கையோ அக்காவோ இருக்கும்போது பையனை வந்து அம்மாவாக இருந்தாலும் அடிக்க முடியாது, நீ எப்படி என் மருமக மேலே கை வைக்கிறேன்னு சொல்லி அத்தைகள் எல்லாமே அன்றைக்கு வந்து சண்டை கட்டியிருக்காங்க. ஆனால் இன்றைக்கு நிலவரத்தில் அந்த வாய்ப்புகள் வந்து 90s கிட்ஸுக்கு ரொம்ப ரொம்ப மறுக்கப்பட்டிருக்குது, உடைக்கப்பட்டுருச்சு. அதை வந்து திருப்பி கொண்டு வரணும்னா நீங்கள் போய் அவங்ககிட்ட கெஞ்சி கூத்தாடினா தான் நடக்கும். அதையெல்லாம் தாண்டி உங்களுக்கு உறவினர்கள் வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கணும்னா உங்கள் உறவினர்களால் மட்டும்தான் 100க்கு 90% முடியும். இது என்னுடைய கருத்து. இதில் என்ன, எதுக்காக இவ்வளவு தூரம் சொல்கிறேன் அப்படின்னா, திருமணம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி. நீங்கள் பணம் காசு இருந்தால் மட்டும் நடந்திருக்கா. Recommendation is very very important. பையன் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல பையன், எந்த கெட்ட வழக்கம் இல்லாத பையன் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ராங்காக ஒருத்தர் ரெக்கமெண்டேஷன் பண்ணணும். உங்களுக்கு ஏன் ரெக்கமெண்டேஷன் பண்ணாத காரணம் என்ன கேட்டிங்கன்னா, நீங்கள் நிறைய விஷயங்களை வெளிப்படையாகவே ஏகப்பட்ட விஷயங்களை பண்ணிட்டதுனால உங்களுக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணுற நபர்களுக்கு பயமாக இருக்குது. இவன் நம்ம பண்ணி வைக்கிறோம், நாளைக்கு இவன் நம்மளுக்கு வில்லங்கத்தை கொண்டு வந்து விட்டுருவானோ, நம்மளுக்கு பிரச்சனை பண்ணி விட்டுருவானோ அப்படின்னு ரொம்ப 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 எல்லாருமே பயந்துக்கிறாங்க. இந்த பயத்தை நீங்கள் வந்து போக்கித்தான் ஆகணும். அந்த பயத்தை நீங்கள் போக்கணும் அப்படின்னா நீங்கள் நிறையா கோயிலுக்கு போங்க. குறைஞ்ச வச்சு 1 to 2 வருஷம் தவறான பழக்கங்கள் எல்லாத்தையுமே குறைச்சிருங்க. முடிஞ்ச வரைக்கும் ஸ்டாப் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்கள் மேலே ஒரு மிகப்பெரிய நல்ல மதிப்பு வரும். அவங்களே சொல்லுவாங்க, பரவாயில்ல இத்தனை வருஷம் அவன் வந்து எவ்வளோ பண்ணிட்டு இருந்தா, இப்போ ஏதோ கொஞ்ச நாள் நல்லா இருக்கான்ப்பா, எந்த கெட்ட வழக்கம் போகிறதில்ல, எந்த சண்டை சச்சரவும் போகிறதில்ல, எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கான், பரவாயில்ல அப்படிங்கிற மைண்டுக்கு உங்களுடைய உறவினர்கள் வரணும். ஏன் சொல்கிறேன்னா, உங்களுக்கு பொண்ணு கொடுக்க வர்றான் பார்த்தியா, முதல்ல போய் யாரை கேட்பான்னா உங்களோட உறவினர்கள்ட்ட தான் கேட்பான். அவன் மொதல் ஆளாக முன்னாடியே செக் போட்டுருவான். நல்லா தெரியும், நான் நிறைய பேருக்கு பார்த்துருக்கேன். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அடா அவனுக்கு ஏன்டா கொடுக்குற, அவன் சரியான இடத்துல வரைப்ப சரியான இவன் அப்படின்னு சொல்லி தடுத்து வச்சிருவாங்க. அதனால அவங்களுக்கு என்ன லாபங்கிறது வந்து தெரியல, ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னு புரியல. ஆனால் 100% நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த விஷயத்து நிறைய பேருக்கோட லைஃப்ல நடந்திருக்கும். திருமணம் எல்லாம் ஓகே ஆயிரும். பொண்ணு வீட்டிலேருந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்துருவாங்க, பார்த்துருவாங்க, சாப்பிட்டு எல்லா விஷயமுமே நடந்துடும். நிச்சயம் வரைக்கும் போய் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் ஃபோன் பண்ணி சொன்னாங்க, இல்லாட்டி யாரோ ஒருத்தர் இங்கிருந்தே கிளம்பி பஸ்ஸில் போய் சொல்லிட்டு வந்தவங்கலாம் நிறைய இருக்காங்க. அந்த பையனுக்கு மேரேஜ் ஆயிடுச்சாமாப்பா, மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிடுச்சாமா, இந்த ஒரு பொண்ணாமா அப்படின்னு சொன்னோம்னா, இவங்க இங்கிருந்து பஸ்ஸு செலவு பண்ணி போய், அட அந்த பையனை பொண்ணு கொடுக்காதீப்பா, அவன் இந்த மாதிரி தேவையில்லாத வேலை நிறைய பண்ணிட்டு இருக்கான், தவறான விஷயம் ஏகப்பட்டது பண்ணியிருக்கா, அவன் எது பண்றானோ பண்ணலையோ, இவங்களுக்கு என்னன்னே தெரியல, இங்கிருந்து கிளம்பி போய் அங்கே போய் சொல்லிட்டு வந்துருவாங்க. இந்த மாதிரி பல பேர்த்தோட வாழ்க்கையில நடந்திருக்கு. நான் யாரையுமே குறிப்பிட்டு சொல்ல, அப்படி குறிப்பிட்டு சொல்றதுன்னா அவங்களுக்கு மனசு பாதிக்கப்படும். இனிமேலாவது அந்த மாதிரி யாரையுமே தவறான விஷயங்கள் சொல்லாதீங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு 90s கிட்ஸோட லைஃப்ல எல்லாம் நடந்த விஷயங்களை நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு திருமணம் நடக்கணும் அப்படின்னா நீங்கள் சில விஷயங்கள் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். மீண்டும் வேறு பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.